உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் புதன் வாரம், 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 8ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி காலை 7:40 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் அதிகாலை 3:41 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் காலை 8:35 வரை வியாகதம், பின்பு ஹர்ஷனம். கரணம் காலை 7:40 வரை கௌலவம், பின்பு மாலை 5:44 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும் குரு மிதுனத்திலும் சுக்கிரன் கேது சிம்மத்திலும் சூரியன் கன்னியிலும் செவ்வாய் புதன் துலாமிலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.